ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா, ஒரு ஆசாசியாக ஒன்று ஆர்டர் போட்டு வந்துடுங்க. அதில் என்னை ஏமாற்றிட்டாங்க. அந்த ஆதகத்தை கொட்டி தீக்கலான்றதுக்கு தான் இந்த வீடியோ. மீஷோவில் நான் இது வரைக்கும் எந்த பொருளுமே எதுலேயுமே ஆர்டர் போடுறது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீஷோவில் ஒரு ரெண்டு மூணு பொருள் ஆர்டர் போட்டேன். ரெண்டு மூணு இல்லை, ஒரு பத்து பொருள் ஆர்டர் போட்டேன். ஒன்று ஆர்டர் போட தெரிஞ்சதும் பத்து பொருள் ஆர்டர் போட்டேன். அது எல்லாமே வந்துச்சு, ஒன் பை ஒன் வந்துச்சு. என்னென்ன வந்துச்சுன்னு நான் அப்புறம் உங்களுக்கு போடலான்னு சொல்லி நான் அங்கே இருக்குது, எல்லாமே அங்கே தான் இருக்குது, எதுவுமே எடுத்து போடலை. ஆனால் இப்போ நான் ஒன்று ஏமாந்துட்டேன். அது என்ன ஏமாந்தேன்னு உங்கள்கிட்ட சொல்லலான்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ. பாருங்கள், நான் ஆர்டர் போட்டது இதுதான் பிடிஎஸ். தெரியுதா? ஆசை ஆசையாக வந்து பிடிஎஸ் இது போட்டேன். எவ்வளோன்னு போட்டேன்னா இருபத்தொம்போதாம் தேதி போட்டேன். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போட்டேன். ஆஃபர் போயிட்டு இருந்துச்சுல மீஷோவில். அப்போ நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு சரி ஓகே, எல்லாருமே அழகாக குட்டி குட்டியாக இருக்காங்க, க்யூட்டாக இருக்காங்கன்னு டைனி டாய் வந்து ஆர்டர் பண்ணேன் பிடிஎஸ் இது. கடைசியில் என்ன ஆயிடுச்சு, இப்போ அவுட். அதுக்கப்புறம் ஒரு உடனே நான் பார்த்தேன், அதுக்கப்புறமா அவுட் ஆஃப் ஸ்டாக்ல போயிடுச்சு. நல்ல வேளை நம்ம ஆர்டர் போட்டுட்டோம், என்னைக்கு வரும் என்னைக்கு வரும்னு ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவையாவது எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். எப்போ வரோம் எப்போ வரோன்னு. அப்பப்போ சும்மா கை இருக்காதுல்ல நமக்கு, எப்போ நான் சும்மா இருக்க நேரம் அதை பார்ப்போம்ல, அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன் நானும். சரி வந்துடும் வந்துரும்னு நினச்சா இன்னைக்கு வந்துச்சு வந்துச்சு. வந்தது என்னமா வந்திருக்குன்னு பாருங்க, கேவலமான ஒண்ணு. சரி ஏதாவது மாறி வந்தாலாவது கொஞ்சம் நல்லா ஏதாவது வந்திருக்குமான்னு பார்த்தேன்னா பயங்கர மோசமா வந்திருக்கணும். ஒரு மண்டை, ஒரு கேவலமான ஒரு மண்டையும் ஒரு பொம்மையும் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒண்ணு என்னத்துக்கு இது என்ன தெரியல எனக்கு. பயங்கர அப்செட். ஏற்கனவே மனசு சரியில்லைன்னு இருந்தேன். இதை பார்த்ததும் மனசு உடஞ்சே போச்சு, மொத்தமா உடஞ்சி நொறுங்கி போச்சு. இதை இனிமேல் ரிட்டர்ன் போட்டிருக்கேன். நல்ல வேளை ரிட்டர்ன் இருந்தது. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. நானே போட்டது எல்லாமே நூறுரூவா ப்ராடக்ட்டோ இரநூறுவா ப்ராடக்ட்டோ போட்டுட்டு இருந்தேன். நானூறுரூவாய்க்கு நான் அதிகமாக இது இதில் அதிகமாக போட்டது இந்த பிடிஎஸ் டைனி டாய் மட்டும்தான். நான் ரேட் அதிகமானதுலேயே போட்டது இந்த ஒன்று தான். இப்போ வந்து கூட்ட வேற செஞ்சுட்டான், ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரூபான்னு போட்டிருக்கான். அவுட் ஆஃப் ஸ்டாக் வேற. இப்போ கூட்டி போட்டு என்ன பிரயோஜனம், அங்கே அவுட் ஆஃப் ஸ்டாக்கு, இதில் வேற அதை கூட்டி வேற போட்டிருக்கான். அதை வேற ப்ராடக்ட் தப்பாக வேற அனுப்பியிருக்கான். ஆனால் ஒரு சில பேருக்குலாம் வந்திருக்கு, ஆனால் எனக்கு தான் மோசமாக வந்திருக்கு. சரிங்களா? இதில் கூட ஜீவா சிவன் என்னட்ட சொல்ல. சரி ஓகே மக்களே, நீங்களும் இந்த மாதிரி ஆர்டர் போட்டு ஏமாந்துருக்கீங்களான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. வீடியோ போடாமல் உனக்கு.
வீடியோ போடாமல், கார்ட்டூன் வீடியோ போடாமல் உனக்கு இதெல்லாம் தேவையான்னு நீங்கள் கழுவி ஊற்றுறது என் காதில் கேட்குது. இருந்தாலும் பரவாயில்ல, வீடியோ போடுறேன். ஒரு பத்து நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் மக்களே. நன்றி, வணக்கம்.